கடந்த அரை நூற்றாண்டுகளுக்கு மேலாக பாலஸ்தீனத்தில் இருக்கிற அப்பாவி மக்களை அமெரிக்க ஏகாதிபத்தியத்தின் அடிவருடியாக செயல்பட்டு கொண்டிருக்கிற இஸ்ரேலிய அரசாங்கம், நெதன்யாகு உள்ளிட்ட அனைத்து தலைவர்களும் 4 லட்சத்துக்கு மேற்பட்ட பாலஸ்தீன மக்களை கொன்று குவித்திருக்கிறார்கள். 60 லட்சத்துக்கு மேற்பட்ட அப்பாவி பாலஸ்தீனர்களை அகதிகளாக வெளியேற்றியுள்ளார்கள். இதற்கு எதிராக இந்திய அரசு சுதந்திர பாலஸ்தீனத்தை அங்கீகரித்திடு, இஸ்ரேலோட போடப்பட்ட அனைத்து ஒப்பந்தத்தையும் வாபஸ் வாங்கு, அமெரிக்க ஏகாதிபத்தியமே உடனடியாக போரை நிறுத்து, இனப்படுகொலை நடத்துகின்ற நெதன்யாகுவை கண்டித்து உடனடியாக போர் நிறுத்த வேண்டும் என்ற ஒரு பிரம்மாண்டமான ஆர்ப்பாட்டத்தை நடத்தியிருக்கிறது. கடந்த 2023 அக்டோபர் 7 துவங்கி இன்றைய தினம் வரை 66,000க்கு மேற்பட்ட அப்பாவி மக்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். அதில் குறிப்பாக 40,000க்கு மேற்பட்டவர்கள் குழந்தைகளும் பெண்களுமாக கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். இதுவரை உலக வரலாற்றில் இல்லாத முதல் உலக யுத்தமாக இருக்கலாம், இரண்டாம் உலக யுத்தமாக இருக்கலாம், வியட்நாம் அமெரிக்கா யுத்தமாக இருக்கலாம், நடைபெற்ற அனைத்து யுத்தங்களிலும் இல்லாத ஒரு மிக மோசமான கொடூரமான போர் நெறிமுறைகளை மீறி 232 பத்திரிகையாளர்கள் இந்த காலத்தில் 2 ஆண்டுகளில் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். பள்ளிக்கூடத்தின் மீது, மருத்துவமனைகள் மீது, மசூதிகள் மீது, அகதிகள் முகாம்கள் மீது ஏவுகணைகளையும் குண்டுகளையும் வீசி கொத்து கொத்தாக பல்லாயிரக்கணக்கான குழந்தைகளை, பச்சிளம் குழந்தைகளை கொன்று குவித்திருக்கிறார்கள். குழந்தைகளுக்கு கிடைக்க வேண்டிய அடிப்படையான மருந்துகளை தடுத்து, குழந்தைகளுக்கு கிடைக்க வேண்டிய பால் உள்ளிட்ட அனைத்து உணவுப் பொருட்களை தடுத்து கிட்டத்தட்ட 6 மாதத்திற்கு மேலாக பட்டினியால் மக்கள் செத்துக் கொண்டிருக்கிறார்கள். இவ்வளவு மோசமான மனிதாபிமானமற்ற ஒரு இனப்படுகொலை நடத்தி கொண்டிருக்கிற நெதன்யாகுவை கண்டித்து, இஸ்ரேலிய அரசாங்கத்தை கண்டித்து, அமெரிக்க ஏகாதிபத்தியம் இந்த யுத்தத்தை உடனடியாக நிறுத்த வேண்டும் என்ற இந்த ஆர்ப்பாட்டம் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் முன்னெடுப்பின் காரணமாக நடைபெறுகிறது.